iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோதரணி நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரையோடு தான் நாங்கள் சுற்றிட்டு இருக்கிறீங்க. காயப்படுத்த யாரையுமே நான் பேசலைங்க, இல்லை வாழ்க்கை சொல்கிறேன். குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே போன உடனே காலை மதியம் இரவு, இல்லைன்னா காலை இரவு, இல்லைன்னா இரவு, ஏதாவது ஒரு வேலை மாத்திரை போடணும் அப்படின்ற கட்டாயத்தில் நம்ம எல்லாமே தள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னா நமக்கு வாழவும் தெரியல, சாப்பிடவும் தெரியல, நோய் நீடெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கவும் தெரியல, என்ன பண்ணுறோன்னே நமக்கே தெரியல. ஏதோ உயிர் வாழ்கிறதுக்காக சாப்பிட்றோம், சாப்பிட்றதுக்காக உயிர் வாழ்கிறோம், ஏதோ வேலை செய்கிறோம், ஏதோ பூமியில் பிறந்துட்டோம், ஏதோ உயிர் வாழணும் அதுக்காக வேலை செய்கிறோம். இப்படின்னெல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் பேசிட்டே இருப்பாங்க. ஒரு சில சில ஒரு சிலர் என்னவாங்க, உனக்கு சாப்பிடவும் தெரியல, சாகவும் தெரியல, வாழவும் தெரியல, சாகவும் தெரியல, இப்படியும் பேசுவாங்க. நான் எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு பெரும்பாலும் மக்கள் அவஸ்தைப்படுற ஒரு நோய் அப்படின்னு சொன்னால் பிபிங்க சொல்லுவாங்க. ஒரு நாள் சடார்னு கோவம் வந்துச்சு, என்ன பண்ண எனக்கே தெரியல, அதுலேருந்து தான் எனக்கு தெரியும் பிபி எனக்கு இருக்குன்னே, அப்போ தான் கண்டுபிடிச்சேன் பிபி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் பேரலைஸ் வந்துச்சு, பக்கம் வந்துச்சு, அப்போ தான் எனக்கு பிபி இருக்குதுன்னே தெரியும். இப்போது ஏதோ ஒரு பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் அந்த பிபி இருக்குதா கண்டுபிடிக்கிறாங்க. அதனால் மருத்துவர்களே என்ன சொல்கிறாங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு முறை full body checkup, health checkup பண்ணிக்கோங்க, மாஸ்டர் health செக்கப் பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க. நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஹை பிபி லோ பிபியை எப்படி இயற்கை மருத்துவத்தின் மூலமாக சரி பண்ண முடியும் அப்படின்றது தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு வெளிப்படையாக சொல்ல போகிறேங்க. இதெல்லாம் நிறைய பேர் குணமாக இருக்காங்க. அவங்க நிறைய எனக்கு ஆடியோலாம் அனுப்புகிறாங்க, நிறைய பேர் thanks சொல்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே நானும் உள்ளத்தின் ஆழத்திலும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் சொல்கிற நன்றியெல்லாம் நன்றி, நீங்கள் சொல்கிற வாழ்த்துதல் கண்டிப்பாக எனக்கு வேண்டாம். ஏன்னா அது கடவுளுக்கு தான் போய் சேரணும். நானும் உங்களை மாதிரி எனக்கு தெரிஞ்ச விஷய விஷயத்தை நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீங்களே எனக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த இயற்கையோட இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழலாம். சரி, இப்போது லோ பிபி உள்ளவங்க என்ன மாதிரி எடுப்பாங்க அப்படின்னு சொன்னாக்க, அவங்க டாக்டரே சொல்லுவாங்க, உணவில் உப்பு சேர்த்திக்கோங்க, உணவில் தேவையான அளவு நாக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க, சரிங்களா, நல்லா காய்கறிகள் எடுத்துக்கோங்க, நல்லா பழங்கள் எடுத்துக்கோங்க, நல்லா நிம்மதியாக இருங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. சரியான உணவுகள்லாம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய உணவில் பெரும்பாலும் வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலர் ஒரு சிலர் உப்பே வச்சுப்பாங்க, ஒரு சிலர் ஊறுகாய் வச்சுப்பாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா உப்பு பிஸ்கட் வச்சுப்பாங்க, இப்படியெல்லாம் வச்சுப்பாங்க.
இது லோ பிபி உள்ளவங்களுக்கு. லோ பிபி வருது அப்படின்னு சொன்னாக்கா என்னன்னு தெரியலைங்க, உக்காந்து இருந்தால் மயக்கம் இருந்துச்சு, அப்படியே என்னாச்சுன்னு தெரில, சுயநிலவே இல்லை, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தான் எழுந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. லோ பிபி ரொம்ப ரொம்ப டேஞ்சர். அதனால் லோ பிபி வந்து சரியாக நம்ம மெயின்டைன் பண்ணணும். அதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழின்றதை நம்ம பார்க்கணும். இதுக்கும் மனது சார்ந்த பிரச்சனை தான். மனசை சரியாக வச்சுக்கணும், தேவையான அளவு சரியான முறையில் உணவு சாப்பிடணும், ஆறு சுவை உள்ள உணவுகள் சாப்பிடணும், உடம்பை அழகாக பார்த்துக்கணும். அதுக்கு என்ன நான் சொல்லிடுறேன். ஹை பிபி வந்துருச்சு, டென்ஷன் ஆகணும், நான் என்ன செஞ்சேன்னு எனக்கே தெரியல, ஹார்ட் பீட்டெல்லாம் அதிகமாக துடிச்சிச்சு, பயங்கர டென்ஷன் ஆகினேன், மாத்திரையே போடல பிபிக்கு, அதனால் ஸ்ட்ரோக் வந்துருச்சு, இப்படி சொன்னவங்களும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க என்கிட்ட. இப்போ ஹை பிபி வந்துருச்சு. ஹை பிபிக்கான சிம்டம்ஸ் உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஃபுல்லாக வேர்த்து கொட்டிடும், பட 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 படன்னு நெஞ்செல்லாம் அடிக்கும், ஒரு மாதிரியாக சிவரிங் ஆகும், கை காலெல்லாம் உதற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரியாக பதட்டம் ஆகிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாருமேங்க ஹை பிபி இருந்தாலும் சரி, லோ பிபி இருந்தாலும் சரி, இதை சரி பண்ணுறதுக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாள் நான் சொன்ன வழிமுறையை கடைபிடிச்சிங்கன்னா சரியாயிடும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல? வாங்க, அது என்ன காய்கறின்னு உங்களுக்கு வெளிப்படையாகவே நான் காமிக்கிறேன். ஒரு சிலர் ஒரு சிலர் நான் இதுதான் இந்த காய்கறின்னும் போது நக்கலாக ஒரு பேசி பேசுங்க, யோ ஹை பிபி இருக்குது லோ பிபி இருக்குன்றேன், வெண்டைக்காய் சாப்பிட்டா சரியாக போகுதுன்ற அப்படின்னு சொல்லுவீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னாக்க சொல்கிறத கேட்டு கொஞ்ச நாள் செஞ்சு பாருங்கள், சரிங்களா? ஒரு சிலர் சொல்லுவாங்க, அந்த ஆள் நல்லது சொன்னாரா கெட்டது சொன்னாரா தெரில, கொஞ்ச நாள் சாப்பிட்டு பார்த்தேன், இன்றைக்கி நான் நார்மலாக இருக்கேன் அப்படின்னு சொன்னவங்களாம் எவ்வளோ பேர். வீடியோவை ஷேர் பண்ணி விட்டேன், அவங்க சாப்பிட்டு சரியாச்சுன்னு சொன்னாங்க சார், அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டேன் சார், எனக்கும் சரியாயிடுச்சுன்னு சொன்னவங்க நிறைய பேர். ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு பாருங்கள், இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. இந்த வெண்டைக்காய் எப்படி சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னால் பச்சையாக சாப்பிட்றீங்க. பெரிய வெண்டைக்காய் இருந்தால் ரெண்டு வெண்டைக்காய் முதல் கொண்டு சாப்பிட்லாம். சின்ன வெண்டைக்காய்னா ஒரு மூணு நாலு அஞ்சு வரைக்கும் கூட சாப்பிட்லாம். காலையில் ரெண்டு மூணு நாலு அஞ்சு சாப்பிட்லாம், சாயந்தரம் ரெண்டு மூணு நாலு அஞ்சு சாப்பிட்லாம். ஏன் நல்லா பிடிக்குதுன்னா பத்து கூட சாப்பிடுங்க, தவறு இல்லை. உங்களுக்கு பிடிக்குதுன்னா சாப்பிடுங்க, சரிங்களா? உங்கள் ருசி இது நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, பிடிச்சிருக்குன்னா சாப்பிடுங்க. வெண்டைக்காய் இப்படி பச்சையாக இப்படி நல்லா கடிச்சு மெண்டு கூழ அரைச்சி உமிழ்நீரோட முழுங்க போகிறீங்க. இப்படி மெல்லுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அப்படி மெல்லுவாங்க. இப்படி உணவை சாப்பிடக்கூடாது, இப்படி வாயை மூடி மெண்டு சாப்பிடணும், சரிங்களா? ஒரு சில வீடியோவில் உங்களுக்கு சாப்பிட்றதுக்காக அப்படி சாப்பிட்டு காமிச்சிருப்பேன். வாயை மூடி தான் மெண்டு சாப்பிடணும்.
சரிங்க, இந்த வெண்டைக்காயை காலையில் அஞ்சு சாயந்தரம் அஞ்சு தொடர்ந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது ஹை பிபி லோ பிபி எதுவாக இருந்தாலும் ஒரு மண்டலம் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாகவே நார்மல் ஆகும். இதோடு சேர்த்து நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகளை தொடர்ந்து எடுத்துக்கோங்க. அப்பப்போ பிபியை செக் பண்ணி பிபி கண்டிப்பாகவே உங்களுக்கு குறையும். அப்படி குறையுது அப்படின்னு சொன்னால் உங்கள் மருத்துவர்கிட்ட உடனே போய் எனக்கு பிபி குறையுது அப்படின்னு எப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் சொல்லுங்கள், ஒரு சில உணவுகளை சரி பண்ண, வாழ்வியல் முறையை சரி பண்ணும்போது அவங்களே சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த எம்ஜிலேருந்து இந்த எம்ஜி மாற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நாள் கழித்து அந்த மருந்து மாத்திரைகள் வேண்டாமா, வேண்டாயா, உங்களுக்கு பிபி நார்மலாக இருக்குது, அதனால் இப்போ எடுக்கிற அந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த வெண்டைக்காய் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய கையில் இருக்கிறது பீர்க்கங்காய். இது மதியம் மட்டும் ஒரு வேளை இதை ஒரு நூறு கிராம் எடுத்துக்கணும். அதனுடைய தோல் சதை விதை, எந்த காய்கறியிலும் அதனுடைய தோல் சதை விதையே எதுவுமே ரிமூவ் பண்ணக்கூடாது. கழுவி பச்சையாக எடுத்து நூறு கிராம் மிக்சியில் போடுறீங்க. இதில் சாறு அவ்வளோ வராது. அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி அந்த அரை டம்ளர் சாறில் நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சக்கரை நல்லா பனை வெல்லம் கொஞ்சமாக போட்டு தேவையான அளவு போட்டு டீ காப்பி குடிக்கிற மாதிரி கொப்பளிச்சு கொப்பளிச்சு மதியம் குடிக்கணும். இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியாக சாப்பிட்ட பின்னாடி ஒரு கேள்வி கேட்பீங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா சாப்பிட்ட பின்னாடி ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டு வரும்போது உங்கள் உடலுக்கு தேவையான அசதி, சோர்வு, டயர்னஸ் வராமல் புத்துணர்ச்சி கொடுத்து ஒரு மல்டி விட்டமினாக வேலை செய்யும். உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், வலிமையை கொடுக்கும். இதை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி பிரச்சனை இல்லாதவங்களும் இதை தாராளமாக சாப்பிட்லாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இது காய்ச்சல், சளி முதற்கொண்டு அருமையாக குணப்படுத்தக்கூடியது இந்த பீர்க்கங்காய். நேயர்களே, இப்போ நான் சொல்கிறது எல்லாமே உங்களுடைய வாழ்வியல் முறைக்கு ஏற்ற ஒரு இயற்கையான மருத்துவ முறை. இதை சாப்பிட்டோம்னா சைடு எஃபெக்ட் இருக்குமான்னு தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. நிறைய பேர் அப்படி தான் திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. வெண்டைக்காய் சாப்பிட்டா என்னங்க சைடு எஃபெக்ட் வரப்போகுது, பீர்க்கங்காயை சாப்பிட்டா என்னங்க சைடு எஃபெக்ட் வரப்போகுது? ஒன்றுமே வராதுங்க. சளி கூட பிடிக்காதுங்க. தாராளமாக சாப்பிட்லாம். சரிங்களா? அதனால் ஹை பிபி, லோ பிபி எதுவாக இருந்தாலும் சரிங்க, மண்டையை போட்டு குழப்பிக்காமல் என்னடா வாழ்க்கை பிபி வந்துருச்சேன்னு வேதனைப்படாமல் லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க, சரியாக போகும். நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லியிருப்பேன், நிறைய வீடியோக்கள் சொல்லியிருக்கேன். இல்லைன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ரொம்ப உக்கிர கோபத்தில் இருக்கீங்க, பிபி தலைக்கேறுது, ரத்த நாளங்களாம் வெட்டிக்கிற மாதிரி இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச கடவுள் டக்குன்னு உங்களுக்கு முன்னாடி வந்து நின்றுட்டாரு. உங்களுக்கு அப்போ ஹை பிபி ஹையிலே இருக்குமா, இல்லை இன்னும் ஹை ஆகுமா, இல்லை நார்மலாக சாந்தமாக சூப்பர் ஆகிடுவீங்களா? நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் என்ன சொல்கிறீங்க தெரியுங்களா? பிபி இருக்கா சார், நான் நினச்ச கடவுளே முன்னாடி வந்துட்டார், அதோட இந்த உலகத்தில் வேறு என்ன சார் இருக்குது, சாந்தமாயிடுவோம் சார். இதுதான் லைஃபுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உள்ளே போட்டு குழப்பிக்காமல் தேவையாக இருக்கிற விஷயத்தை மட்டும் உள்ளே வச்சுட்டு தேவையில்லாத விஷயத்தை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போயிட்டே இருங்க. சரிங்களா?
உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கையில். நோய் வருவதற்கும் நீங்கள் தான் காரணம், நோயை குணமாகறதுக்கும் நீங்கள் தான் காரணம், ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கும் நீங்கள் தான் காரணம், நோயினுடைய இருக்கிறதுக்கும் நீங்கள் தான் காரணம். எப்படி வாழணும் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க. எங்கள் அப்பா ஒரு வார்த்தை எங்கிட்ட சொல்லுவார், இன்னும் காதை உதிச்சிட்டே இருக்குது. ஒருத்தருக்கு உதவி செய்யலான்னு ஒருத்தருக்கு உபத்திரவம் பண்ணாதான் சொல்லுவார். அதே மாதிரி பொய் பேசாத, திருடாத, ஏமாத்தாத அப்படின்னு சொல்லுவார். அதனால் என்ன சொல்கிறேன்னா, முன்னோர்கள் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு போயிருக்காங்க, அதெல்லாம் நம்ம கடைபிடிச்சோம்னா ஆரோக்கியமாக வாழணும்னு சொல்ல வரேன். சரி, இப்போது காய்கறியில் நான் உங்களுக்கு மருத்துவம் சொல்லிட்டேன். ஏதாவது உணவுல சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க. உணவுல பார்த்தீங்கன்னாக்கா கருங்குருவை அரிசி, இல்லைனாக்கா பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு கவனி அரிசி எடுத்துக்கலாம். கருப்பு கவனி அரிசி ஒரே ஒரு முறை கஞ்சி குடித்தா போதும். அது காலை இல்லை இரவு ஒரு வேளை கஞ்சி குடிங்க. ஏன்னா அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா சூடு அது. அதை நீங்கள் குளிர்ச்சி பண்ணுறதுக்கு மோர் எடுத்துக்கலாம், இல்லை நீர் காய்கறிகள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி எடுத்துக்கலாம், தூயமல்லி அரிசி இது மாதிரி எடுத்துக்கலாம். தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்ன அப்படின்னு சொன்னால், லோ பிபி இருக்கவங்க தவிர்க்க வேண்டிய உணவுகள் நிறையா சொல்லியிருப்பேன். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் உங்களுடைய உணவில் உப்பு நிறைய சேர்த்திக்கோங்க. அதே மாதிரி அந்த டேப்லெட்டுக்கு டாக்டர் கொடுக்குற டேப்லெட்டை கண்டினியூ பண்ணுங்கள். இயற்கையான பழங்கள், காய்கறிகள், நீர் காய்கறிகள் எல்லாம் எடுத்துக்கோங்க. ஹை பிபி உள்ளவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா உப்பை தவிர்த்துருங்க. கொழுப்பான உணவுகள் எடுக்காதீங்க. வறுத்தது, பொரிச்சது, பேக்கரி ஐட்டம் இது மாதிரிலாம் எடுக்க வேண்டாம். உருளைக்கிழங்கு இது மாதிரிலாம் எடுக்காமல் இயற்கையான உணவுகள், பழங்கள், நீர் காய்கறிகள், நார்காய்கறிகள், பாரம்பரிய அரிசிகள், கஞ்சிகள், திணை வகைகள், இது மாதிரி அப்புறமா தானிய வகைகள் இது மாதிரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா சந்தோஷமாக இருக்கும். இன்னொரு விஷயங்க, லோ பிபி இருந்தாலும் சரி, ஹை பிபி இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த சரிங்க, ரிலாக்ஸாக இருங்க, உங்களுக்காக வாழுங்க, சரியாக போகும். என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம ஒரு இயற்கை மருந்து சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறைய வீடியோக்கள் போகிறதுக்கு எங்களுக்கு நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது பூஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கும். நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சுகநாரிதாஸ். நன்றி, வணக்கம்.